தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு வெக்காளி வளையரா பனையூர் சுப்பிரமணிய தேவர் துணையோடு V.மலம்பட்டி அம்பலகாரர் காஞ்சி செல்வம் சார்பாக வளையூர் சுபா நாச்சியார் அவர்கள் கருப்பன் காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை சீமை பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கோட்டை காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி தம்பி, இந்த கருப்பு கலர் வேற போட போடுவேன். 8ஆம் நம்பர் ஜெர்சி நம்பர் 8 வாங்க, 8 பேர் வாங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசுகளை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற குறிச்சிப்பட்டி அமரன் காலையுடைய உரிமையாளர் அசோக் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற குறிச்சிப்பட்டி அமரன் காலை உரிமையாளர் பாசத்திற்குரிய அன்பர் அசோக் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை பட்ட பகலிலே வெட்ட வெயிலே வேர்வையார் நனைந்து அரும்பாடுபட்டு புகைப்படம் எடுத்த வருகை வந்துள்ள பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் கிரண் போட்டோகிராபி அன்பு சொந்த விழாக்குழு சார்பாக வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அமைதியா இருங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். தயவு செய்து அடுத்த மாட்ட வாடிவாசலுக்கு கொண்டு
அடுத்த மாடு வாடிவாசல் வந்துருங்க. சாமியார்பட்டி அஜித் தளபதி காலை காரைக்குடி நகர் காளியா நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக மீனாட்சிபுரம் சந்தன வேளாளர் சைரன் காலை. அந்த காலையை எதிர்கொள்ளும் வீரர்கள். தம்பி என்னப்பா டீம் சொல்லுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி அஜித் அவர்கள் மலை காலை வாங்கி சென்று கொடுத்திருக்க காரைக்குடி நகர் காளியா நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு
தற்சமய
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வெளியே வந்து கொண்டிருக்கிறார் கூலிபட்டி தமிழன் ராவல்ஸ் அவர்களை கண்ணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகை அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை
அப்போ வாழை வெட்டியே சுண்டி இருக்கக்கூடாது, எவ்வளவு சமாளிங்க சரிங்களா? விதிமுறைகளை பின்பற்றுகிறார்கள்.
வெள்ளலூர் நாடு வெக்காரி வகையார் பனையூர் சுப்பிரமணிய தேவர் துணையோடு
வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் மலம்பட்டி அம்மாள் காந்திச்செல்வம் சார்பாக
பனையூர் வீர தமிழச்சி சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை சீமை பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றாம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மாரட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களே. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
சிவகங்கை மாவட்டம் பனையூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? பிள்ளையார்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வாழ வெட்டியோ சுண்டியே இருக்க எவ்வளவு சமாளிக்கிற விதிமுறைகளை பின்பற்றுகிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு சிவகங்கை மாவட்டம் பனையூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டியை சேர்ந்த அஜித் அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக காரைக்குடி காளியா நண்பர்கள் ஆயத்தப்படுத்தி வாயில சொல்வதற்காக. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் துணையோடு மீனாட்சிபுரம் கிருஷ்ணன் வேளா சந்தனமாரது சைரன் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பர் இணைந்து தஞ்சை மாவட்டம் கோட்டை புதூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு அரக்கன் நண்பர்கள் ஆயத்தப்படுத்தி வாயில சொல்வதற்காக. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட்டினத்தில் அப்படியே காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்துவிட்ட பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா,
அளவிலி நோட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
வானத்து வானவில்லை வடமாக தெரித்து
வாசுகி என்னும் பாம்பை நானாக பிணைத்து
காலையின் கழுத்தில் நினைத்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமன் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளைகளை கட்டி அழைத்தோம் என்ற வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கர ஓசை,
வீரர்களின் ஊக்க மருந்து யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீரியல் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
காரைக்குடி நகர் காளியா நண்பர்கள் உள்ளே வந்து ரொம்ப நேரம் செலவு செய்து வரைக்கும் வரல. காரைக்குடி நகர் காளியா நண்பர்கள் தங்கள் அழைப்பு கொண்டு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகிறது கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் தொழிலதிபர் அன்பழகன் மகிழ்தேவர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகிறது கொண்டிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் மகிழ்தேவர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுபட்டது.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
வெள்ளலூர் நாடு வெக்காளி வகையரா பனையூர் சுப்பிரமணிய தேவர் துணையோடு வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் மலம்பட்டி அம்பலக்காரர் காஞ்சி செல்வம் சார்பாக
பனையூர் வீர தமிழச்சி சுபா நாச்சியார் அவரது கருப்பன்காலை.
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வெளியே வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் மகிழ்தேவர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றன. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மேலும் வர்ணனை செய்கின்ற வர்ணனையாளரை பாராட்டி திரைப்பட நடிகர், நாடக நடிகர், சமூக சேவகர் MKR அம்பாளத்துடைய நிறுவன தலைவர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் MKR Rasan Radhakrishnan சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
பனையூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
பிள்ளையார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இறுதி ஆட்டமா
அளவிலி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
கை தட்டுங்க. வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கையும் உன்னை பின்தொடர
விதைத்த நடுக்கையும் உன் ஆட்டத்தை கண்டு விரல, ஊழையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிர ஆடுகின்ற காளையா?
இல்லை காலை இறங்கலா என பொறுத்திருந்து பார்ப்போம். வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே எங்களுக்கெல்லாம் பாதுகாப்போடு இருப்பதற்காக வெளியே வந்து கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையோடு கம்மாக்கரையில் காத்திருக்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவென்ற நேரம் உறுதியாக தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகளை நாணை கிடங்க சிறப்பான முறையில் காவல்துறை வருகின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடிய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு சாலூர் தொழிலதிபர் இளையா ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் இளையராஜா சார்பாக 201 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அன்பு தம்பி மான்குட்டி சார்பாக சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தயவு செய்து அடுத்த மாடு அடுத்த தயவு செய்து வாடிவாசல் வந்துருங்க.
சாமியார் பட்டி அஜித் அவர்கள் காலை வாடிவாசல் கொடுக்கிற காரைக்குடி நகர் காளியார் நண்பர்கள் வாடிவாசல் வந்திருக்கிறவர். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வேட்டுப்பட்டி பால்பாண்டி நண்பர்கள் விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
மேலும் வழக்கறிஞர் வடமாத்தூர் வினோத் மொட்டை வினோத் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு வரலாறு படைப்பதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா,
9 வீரர்களா, அருமை வீர நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்துவிட்ட பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி
லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடங்கள்.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள் காரணப்பட்டு சொல்லக்கூடாது.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கோட்டை காளியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.
சிறப்பாக விளையாடிய பனையூர் வீரத்தமிழச்சி சுபாநாச்சியார் அவர்கள் விழாக்குழு சார்பாக
அருமையான வளர்ப்பு. வளர்த்தா அப்படி வளர்க்கணும். உண்மையிலேயே மாட்டின் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அருமையான வளர்ப்பு. எல்லாம் மாட்டின் உரிமையாளருக்கு ஜோரா கைதட்டுங்க பாப்பா.
வீரர்கள் தங்கள் வெற்றி பரிசு பெற்று செல்லுங்கள்.
வாங்கூர் சாமியார்பட்டி அஜித் அவர்கள் காலை காரைக்குடி நகர் காளியா நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக.